நம்ம ஆம ஓட்டு சீமான், நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளரும் அறவைக்காடு சீமான் அவர்கள் திரு அடிக்கடி சொல்லுவாப்புல, நான் ஆம ஓட்டிலே டிராவல் பண்ணி விடுதலை புலிகள் பிரபாகரனை போய் சந்தித்தேன், AK-47 என் கையில கொடுத்து நான் தான் பயிற்சி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறவேக்காடு.
அவர் சொல்றாரு, நான் தான் கொன்னேன், அவங்களை நான் தான் மேல அனுப்புனேன்னு சொல்றாங்களே.
அதை பாருங்க. அந்த நாம் தமிழர் கட்சியுடைய ஒரு செய்தி தொடர்பாளர், அந்த தம்பி பேரு சாட்டை துரைமுருகன் பேரு. அவன் பாத்தீங்கன்னா ஒன்னா நம்பர் லூசு அந்த பையன், ஒரு மென்டல்னு வச்சுங்க, அவன் அப்படிதான் இருப்பான் அவன் பேச்செல்லாம். அவன் பாத்தீங்கன்னா ஒரு பாரத பிரதமருடைய சமாதி ஸ்ரீபெரும்புத்தூர்ல இருக்கு. அந்த சமாதியை போய் இப்படி காமிக்கிறான். இப்படி காமிச்சு இந்த ஆளை நான் தான் கொன்னோம், நாங்க தான் கொன்னோங்கிறான். அந்த காணொலி உலகம் ஃபுல்லா வந்தது. நான் இப்ப என்ன கேட்கிறேன், நடந்த நிகழ்வு, சாட்டை துரைமுருகன்றவன் நாம் தமிழர் கட்சியுடைய செய்தி தொடர்பாளர், அவன் சொல்றான், உங்களுடைய நீங்க அந்த அந்த நிகழ்வுல நீங்க இருந்திருக்கீங்க, 32 33 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த நிகழ்வு, பாதிக்கப்பட்ட நீங்க, அவன் சொல்றான் நாங்க தான் கொன்னோம்.
ஆனா
அப்ப அவனும் ஒரு குற்றவாளி இல்லையா? காவல்துறை நீங்க இப்ப பதவியில இருந்தால் அவனை என்ன செய்வீங்க?
இல்ல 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 இப்போ பிஜேபி கவர்மெண்ட் கோட்ஸே வந்துட்டு கொண்டாடுறாங்க, காந்தியை கொன்னவர் வந்துட்டு கொண்டாடிட்டு அவர் தான் எங்க தலைவர்னு சொல்றாங்க.
நான் கொன்னேங்கிறான் ஒரு பாரத பிரதமரை.
இது இது வழக்க வழக்கமா நடக்குது. அதே மாதிரி ராஜீவ் காந்தியை நாங்க தான் கொன்னன்னு ஒரு சீமானும் அவர் கட்சியை சேர்ந்தவரும் பேசுறாரு. இப்ப இது இது வந்து தொன்று தொட்டு நடக்குது. அதாவது பாதிக்கப்பட்டவங்களுக்காக யாரும் பேசுறதே கிடையாது. அதனால தீவிரவாதிகளுக்காக தான் எல்லாம் பேசுறாங்க.
இல்ல, இந்த மாதிரி ஒரு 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 பாரத பிரதமரே நான் தான் கொன்னேன்னு ஒருத்தன் சொல்லும் போது நீங்கள் ஒரு காவல்துறை அதிகாரியாக இப்ப இருந்தா அவன் மேல என்ன ஆக்ஷன் எடுப்பீங்க? அதுதான் என்னுடைய பார்வை. ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்ப உள்ள பசங்க எல்லாமே பாத்தீங்கன்னா ஃபேஸ்புக்கு யூடியூப் எல்லாம் பார்த்துட்டு கத்தி எடுத்தவங்களாம் ரவுடிங்கிறான். இப்ப இவங்களெல்லாம் பாத்தீங்கன்னா ரவுடிஸை மறைமுகமா தூண்டி வருது. அப்ப காக்கி சட்டை போடும்போது யாருமே பாத்தீங்கன்னா தவறு செய்யணுன்றெல்லாம் வரல. கால சூழ்நிலை, அரசியல்வாதிகளுடைய அழுத்தத்தின் காரணமாக தான் நிறைய அதிகாரிகள் தவறு செய்யறாங்க, பாதை மாறி போறாங்க. ஆனா யூனிஃபார்ம் போடும்போது எந்த ஒரு அதிகாரியுமே, அது சாதாரண கான்ஸ்டபிளா இருக்கட்டும், ஐபிஎஸ் அதிகாரியா இருக்கட்டுமே, யாருமே தவறு செய்யணுன்ட்டெல்லாம் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள வரல. நல்லது செய்யணும் தான் காலச்சூழலை தான் அவங்கள மாத்துது. நீங்க இப்ப இந்த மாதிரி ஒரு அக்யூஸ்ட், ஒன்னா நம்பர் அக்யூஸ்ட், பாரத பிரதமரை நான் தான் கொன்னேங்கிறான். நான் இப்ப கேட்கிற கேள்வி அதுதான்.
இல்ல,
நீங்கள் ஒரு காவல்துறை அதிகாரியாக இப்ப கரண்ட்ல இருந்தால் என்ன பனிஷ்மெண்ட் கொடுப்பீங்க?
நான் சொல்றேன், கொலை செய்யப்பட்டவங்களே இந்த சட்டம், நம்ம இந்திய தண்டனை சட்டம் விடுதலை செய்யறதுக்கு அதுல லூப் ஹோல்ஸ் இருக்குது, ஓட்டைகள் இருக்குது.
ம்
கொலை செய்தவங்களே விடுதலை செய்துட்டாங்க. அந்த தைரியத்தில் தான் அவங்களுக்கு சாதகமா இருக்கக்கூடியவங்க பேசிட்டு இருக்கிறாங்க.
ம்
ஏன்னா இப்ப அவங்களே நம்ம ஒண்ணும் செய்யல, இப்ப இவங்களை என்ன செய்ய போகுது?
ம் இல்ல, இதான்
அதனால இருங்க, மக்களோட தீர்ப்புக்கு விட்டுறேன், மக்களோட தீர்ப்புக்கு நான் விடுறேன், நீங்க தான் கேள்வி கேட்கணும்.
இல்லம்மா, இதை நானே மக்கள் தீர்ப்புக்கு விட சொல்லலை. இப்படி விட்டு விட்டு தான் எல்லாமே நடுத்தருக்கு வந்து போச்சு. நான் திரும்ப திரும்ப உங்களை கேட்கிற கேள்வி என்னன்னா, நீங்க இப்ப பாதிக்கப்பட்டது காவல்துறை அதிகாரி பதவி உங்ககிட்ட இருக்கு.
நான் தனி மனுஷன் என்ன பண்ண முடியும்? காவல்துறை அதிகாரி, ஆமா, காவல்துறை அதிகாரி 9 பேர் செத்தவங்களே கட்டி பிடிச்சிட்டு கொண்டாடுறாங்க.
அப்ப அந்த மாதிரி அக்யூஸ்ட நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு தான் கேட்கிறேன்.
இன்னைக்கு கவர்மெண்டே வந்துட்டு ஒரு சிஎம் வந்துட்டு தீர்மானம் போட்டு நிறைவேற்றுறாரு, ஒருத்தர் கட்டி பிடிக்கிறாரு, அவங்க அப்பாவை கொண்டோன்னு இன்னொருத்தர் கட்டி பிடிக்கிறாங்க. இதை நான் மட்டும் கத்தி என்ன பண்ண? நீங்க கத்துங்க எல்லாரும். 142 கோடி மக்களும் அவனை அடிச்சு கலால் அடிச்சு கொல்லுங்க.
கேளுங்க மக்களே, இப்ப அம்மாவுடைய வருத்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சட்டம் தன்னுடைய கடமையை செய்கிறது, எல்லாம் செய்கிறது, ஆனா சூழ்நிலைகள் அவங்கள கை கழுவி விட்டுருது, இதுல நாங்க என்ன பண்றது அப்படின்னு கையை தூக்கிட்டு இருக்காங்க. அப்ப தங்களுடைய ஆதங்கத்தை நாங்கள் என்னதான் செஞ்சாலும் அரசாங்கம் கை கொடுக்கறது இல்லை, அப்ப மக்களா பார்த்து என்ன வேணா தீர்ப்பு கொடுங்க அப்படிங்கிறாங்க. இது ஒரு சாதாரண பெண்மணி கிடையாது, காவல்துறையில் ஒரு உயரதியாக பணி செய்த ஒரு பெண்மணி. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 30 வருடங்களுக்கு மேல் நடந்த ஒரு பாரத பிரதமருடைய வழக்கு விசாரணை. அதாவது இது சாதாரண வட்ட செயலாளரோ மாவட்ட செயலாளரோ கிடையாது, உலகம் ஃபுல்லா இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் உற்று நோக்கக்கூடிய வழக்கு விசாரணையில் முக்கிய சாட்சியாக இருந்தம்மா. அவங்க சொல்றாங்க, நாங்களே இந்த விசாரணையிலே எங்களாலே ஒன்றும் பண்ண முடியல. அப்ப ஒன்றும் பண்ணணும் அப்படின்னா மக்கள் கிட்ட தான் இருக்கு. ஸோ இவங்க அரசியலை விட்டு வெளியில வர்றதுக்கும் இன்னைக்கு உள்ள சூழ்நிலைக்கும் காரணம் யாருன்னு கேட்டா மக்கள் தான். நீங்க தான் கரெக்டா இருக்கணும். நீங்க கரெக்டா இல்லைன்னா எதுவுமே கரெக்ட் கிடையாது. அதனால ஃபைட் ஃபார் ரைட். எந்த இடத்துல தப்பு நடந்தாலும் சட்டையை பிடிச்சி கேள்வி கேளுங்க, சரிங்களா? ஆமா, அப்புறமா இன்னொரு விஷயம் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும். திரைப்பட நடிகரும் தம்பி விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லி ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருக்காரு. உங்க பார்வைக்கு 2026 அவருடைய அரசியல் நகர்வு எப்படி இருக்கும்?
நான் வந்து ஜோசியெல்லாம் சொல்ல முடியாது.
சும்மா ஓப்பனா சொல்லுங்க, மனதில் பட்டதை சொல்லுங்க.
ஓட்டு போடக்கூடிய அவர் வந்து ஒரு இந்திய குடிமகனுக்கு அவர் அரசியல் கட்சி தொடங்கலாம், அவர் சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டா இருக்கலாம், அவர் மக்கள்கிட்ட போய் நல்லது பண்றேன்னு சொல்லிட்டு ஓட்டு கேட்கலாம். அதை யாராலும் தடுக்க முடியாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய அத்தனை அரசியல்வாதிகளும் அப்படிதான் புதுசா கட்சி தொடங்கியிருப்பாங்க. இன்னைக்கு நாட்டை ஆளக்கூடியவர்கள், எதிர்கட்சியில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே பொறப்பிலே அரசியல்வாதி கிடையாது. அதனால அவர்கள் தளபதி, இளைய தளபதி விஜய் அவர்கள் அரசியலுக்கு வருவதை நான் வரவேற்கிறேன். அவர் மக்கள் தான் வந்துட்டு அவரை முடிவு செய்ய வேண்டும். ஏனால் மக்களுக்கு நல்லது செய்கிறேன் நான், இந்த வாரிசு அரசியல் வேண்டாம், ஊழல் அரசியல் வேண்டாம், இதுவரை இந்த இந்திய நாட்டை சுரண்டினது போதும். இவர்கள் மக்களாட்சி இருக்கக்கூடிய நாட்டில் மன்னராட்சி தான் இருந்து கொண்டிருக்கிறது. தகப்பன், அதற்கு பிறகு பிள்ளை, பேரப்பிள்ளை, இப்படி எல்லா கட்சியிலும் ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். அதனால்
விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு நேற்று வரை தன்னுடைய ரசிகர்களை ரசிகர்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த ஒரு மனுஷன் இன்னையிலேருந்து அவர் என்னுடைய தோழர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நிறைய பார்த்தீங்கன்னா அவருடைய முதல் மாநாட்டில் யாருக்கிட்டையும் டொனேஷன் வாங்கலை, உண்டியல் கொடுக்கல, கையேந்தலை, மிரட்டலை, எதுவுமே பண்ணலை. தன்னுடைய திரைப்படத்துறையில் சம்பாதித்த பணத்தை வைத்து முதல் மாநாடு ரொம்ப வெற்றிகரமாக நடத்தியிருக்காரு. இதை திருமாவளவன் போன்றவர்கள் ரொம்பவும் கிண்டல் அடித்து நக்கல் அடித்து தன்னுடைய தொகுதியை சார்ந்த பகுதியில் ஆளுமை மிக்க, அவங்க ஆளுமை மிக்க அந்த விழுப்புரம் கள்ளக்குறிச்சி பகுதியில் இவர் ஒரு மிகப்பெரிய மாநாடு நடத்துனதுனால அவங்களுடைய ஓட்டு வங்கி குறையும், அதனால தங்களுக்கு பாதிப்புன்ற முறையில் நேர்முகமாகவும் மறைமுகமாகவும் அவரை சாடிக்கிட்டே இருக்காங்க. திருமாவளவன் போன்றவர்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அரசியல்வாதிகள் ஓட்டுக்காக வேலை செய்கிறார்களா, மக்களுக்காக வேலை செய்கிறார்களா? அவர் மக்களுக்காக பணிபுரியறன்னு வராரு, ஒரு முதல் முதல்ல இப்ப வராரு. அவர்கிட்ட வந்து ஓட்டு போட்டு மக்கள் அவர் சரியா செய்யலன்னு தான் அவரை பத்தி நம்ம குறை சொல்ல முடியும். ஏற்கனவே ஆண்டவர்கள், நீங்க ஆண்டவர்கள், அவர் வந்து புதிதாக வந்துட்டு கட்சி தொடங்குறார். அது மக்கள் தான் முடிவு பண்ணணும். அவரை கமெண்ட் அடிக்கிறதோ, நீங்க எப்படி வந்தீங்க, ஓ மக்களுக்கு நன்மை செய்யறேன்னு தானே வந்தீங்க, அப்போ நீங்க நன்மை செய்யலைன்னா மக்கள் முடிவு பண்ணுவாங்க, ஓட்டு போடுவாங்க.
அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம்.
அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தே ஆகணும் மக்கள்.
ஓகே
தமிழக மக்கள் யார் வேண்டாலும் அரசியலுக்கு வரலாம். புதிதாக இத்தனை வருஷம் இவங்க ஆண்டுட்டாங்க, மக்களுக்கு வந்துட்டு இவங்களோட ஆட்சியில நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொன்னா இவர் வந்துட்டு சொல்றத நம்புனா நம்ம ஓட்டு போடலாம். ஆனா இவர் வந்துட்டு தப்பு பண்ணாருன்னு சொன்னா மக்களே தூக்கி எறிய போறாங்க.
ஓகே. சீமான் பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு பெரிய கணக்கு ஒன்று போட்டு வச்சிருந்தார். என்னன்னு கேட்டிங்கன்னா, தம்பி விஜய் கட்சி ஆரம்பிச்சார்னா நம்ம முதலமைச்சர் வேட்பாளராகவும் அவர் பார்த்தீங்கன்னா நம்மளோட இணைஞ்சு பணி செய்வார் அப்படிங்கிற ஒரு பெரிய ஃப்ரேம் போட்டு மாட்டிக்கிட்டு ஊரெல்லாம் ஒரு விளம்பரம் பண்ணிக்கிட்டு இருந்தார், என்னுடைய தம்பி என்னுடைய தம்பின்னு. இந்த விழுப்புரம் மாநாட்டுக்கு பிறகு சீமானுடைய பார்வையும் கோபமும் ஒரிஜினல் குணமும் வெளியில வந்திருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா அவர் சொல்றாரு, நீ இங்கிட்ட இல்லாம அங்கிட்ட இல்லாம நடுரோட்டில் நின்னா லாரியில் அடிபட்டு தாண்டா செத்து போவ அப்படிங்கிறாரு. நாங்க என்ன கேள்வின்னு கேட்டீங்கன்னா, உன்னுடைய அம்மா அப்பா அண்ணன் தம்பியா இருந்தா இந்த வார்த்தையை விடுவியா, லாரியில் அடிபட்டு சாவ அப்படின்றது? நீ ஒரு மூத்த அரசியல்வாதி. சீமான் பார்த்தீங்கன்னா விஜயோடைய வயசு கூடினவன் தான். இப்ப நீங்க அவர் தவறா பேசலாமா? சரிங்களா? அரசியலையும் சரி கட்சியும் சரி, நீ மூத்தவரா. நேற்று வரைக்கும் தம்பின்னு சொல்லிக்கிட்டு இருந்தவர் இன்னைக்கு உன்னுடைய கொள்கையே அவங்க டிஸ்டர்ப் பண்ணல. உன் பாதை வேறு, அவன் பாதை வேறு, உன் கூட கூட்டணி வச்சுக்கல, உனக்கு கீழே பணி செய்யலைங்கிற ஒரே மறைமுகமான ஒரு ஆதங்கத்தின் அடிப்படையில் எப்படி விடுதலை சிறுத்தைகள் திருமாவளவனுக்கு ஓட்டு வங்கி குறையுமோ அதே மாதிரி நாம் தமிழர் கட்சிக்கும் ஓட்டு வங்கி குறையும். அந்த பயத்தினால அவர் நிறைய அடுக்கடுக்கா அடுக்கடுக்கா ஒரு குற்றத்தை சுமந்து கொண்டே இருக்கிறார். இதை விஜய் எப்படி உள்வாங்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
இப்ப விஜய் வந்துட்டு சீமான் அவர்களை வந்துட்டு இந்த வார்த்தையை பேசினா அவர் விட்டுருவாரா?
ம்
விஜய் வந்துட்டு அவர் பொசிஷன்ல இருந்து பார்ப்போம், அவர் இந்த வார்த்தையை பேசி இத்தனை நாள் நீங்க ஆண்டுட்டீங்க, உங்க கொள்கை சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் பேசினாலும் அவர் விட்டுருவாரா?
ம்
அப்ப அந்த இடத்துல தன்னை வச்சு பார்க்கலாம்ல.
ம்
இவர் வந்து புதுசா ஆரம்பிச்சிருக்காரு, இன்னைக்குதான் அவர் கொள்கையை சொல்லிட்டு இருக்கிறாரு. அவர் இனிமேதான் வந்துட்டு நாட்டுல என்ன அவர் மக்கள் எப்படி அவங்கள பாக்குறாங்க, அவருக்கு வந்துட்டு ஒரு ஓட்டு வங்கி இருக்குதா, அவர் எலெக்ஷன்ல நிற்கும் போது தான் தெரியும். இவர் நின்னவர் வந்துட்டு அவருக்கு போய் இவர் அட்வைஸ் பண்றதோ இல்லை இவரோட ஓட்டு வங்கி குறையுன்னு சொல்றதோ அது வந்து இவர் மேலே அவருக்கு நம்பிக்கை இல்லை, இவங்களோட கட்சிக்காரங்க மேலே அவருக்கு நம்பிக்கை இல்லை. ஒருவேளை வந்துட்டு அவர் பயப்படுறாருன்னு நினைக்கிறேன்.
ஓகே. பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள், பிஜேபியின் மூத்த காங்கிரஸ் தலைவர் பொன் ராதாகிருஷ்ணன் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, இப்பதான் நீ கட்சியை ஆரம்பிச்சிருக்கிற, அதுக்குள்ள பாத்தீங்கன்னா ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு சொல்ற. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் ஓவர் கான்ஃபிடென்ட் அப்படின்னு பொன் ராதாகிருஷ்ணன் சொல்றாரு. விஜய்க்கு உண்மையிலே ஓவர் கான்ஃபிடென்ட்டா இல்ல தெளிவான அரசியல் பாதையில தான் செய்யறாரா? ஏன்னா அவர் இப்போ ஒரு தலைவர், அவரை நம்பி பல லட்சம் பல கோடி தொண்டர்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஃபாலோ பண்ணும்போது நான் 2026 எலெக்ஷன்ல நிற்கும் போது என் கூட டிராவல் பண்றவங்களுக்கு அரசியல் ஆட்சியில் அதிகாரத்தில் பங்குன்னு சொல்றதுல எங்க ஊடகம் சார்பாக நான் என்ன சொல்றேன், அது தவறு இல்லைன்னு தான் சொல்றேன். உங்க பார்வைக்கு எப்படிமா இருக்கு?
அவருக்கு பேச்சுரிமை இருக்குங்க. அவருக்கு வந்துட்டு அடிப்படை உரிமை பேச்சுரிமை இருக்கு. அவர் ஒன்றும் தப்பு சொல்லலையே. எல்லாரும் வாங்க, ஒன்று சேர்ந்து ஊழல் இல்லாத ஒரு அரசாங்கத்தை அமைப்போம். நான் உங்களுக்கு பங்கு கொடுக்குறேன், நீங்க ஜெயிச்சா உங்களுக்கு மினிஸ்டர் பதவியோ இல்லை நீங்க சீஃப் மினிஸ்டர் இருங்க, உங்களோட ஓட்டு வங்கியை பொறுத்து உங்களுக்கு நான் பதவி தரேன், எல்லாரும் ஒன்று சேர்ந்து நம்ம வேலை பண்ணலாம். இதுவரை வந்து தனித்தனியா நீங்க நின்னுட்டீங்க, ஜாதி மதம் வாரிசுங்கிற அரசியல் நின்னுட்டீங்க, அதனால எல்லாரும் நீங்க வாங்க அப்படின்னு அவர் அன்பா தான் கூப்பிடுறாரு.
திருமாவளவன் பார்த்தீங்கன்னா ஒரு 20 நாளைக்கு முன்னாடி கடந்த மாதம் பார்த்தீங்கன்னா மது ஒழிப்பு
மாநாடு
மாநாடு, மகளிர் மாநாடு அப்படின்னு சொன்னாரு. திமுகவுடைய கூட்டணி கட்சியிலேயே அவங்க இருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இத்தனை வருஷம் மது ஒழிப்பை பற்றி அவர் பேசலை. ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா மறைமுகமாக ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு மொதல் வாரம் அவர் சொல்றாரு. மறாவது வாரம் பார்த்தீங்கன்னா விஜய் தன்னுடைய மாநாட்டில் ஆட்சி அதிகாரம் பங்குன்றாரு. இதுல என்ன திருமாவளவன் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இவர் கேட்டது தப்பு இல்லையா, விஜய் சொன்னது தவறுங்கிறார். இது எந்த வகையிலமா நியாயம்?
நம்ம சிஎம் வந்து தேர்தல் அறிக்கையில என்ன சொன்னாங்கன்னா, நான் வந்தா ஒரு சொட்டு சாராயம் இருக்காது, எல்லா டாஸ்மாக்கையும் நான் மூடிடுவேன்னு சொன்னாங்க.
ம்
அவங்க தேர்தல் அறிக்கையில சொல்லக்கூடியதை அவங்க செயலுக்கு கொண்டாடுறதே கிடையாது எல்லா கட்சிகளும்.
ம் ம்
இது மக்கள் அவங்கள கேஸ் போட்டெல்லாம் கேட்க போறதே கிடையாது.
ம்
இவங்க போய் பொய் பொய்யா வாக்குறுதி கொடுக்குறாங்க, மக்களை ஏமாத்தி வாக்கு வாங்கிறாங்க. முடிச்சுட்டாங்கன்னு சொன்னா அவங்க கிளம்பிடுறாங்க, ஃப்ளைட்ல கிளம்பிடுறாங்க, வீடு தான், வசதி தான், பணம் தான் எல்லாம். அப்புறம் அவங்க மக்களை மறந்துடுறாங்க. மறுபடியும் 5 வருஷம் சென்று மக்கள்கிட்ட நான் அடுத்த வருஷம் நாங்கள் அடுத்த ஆட்சி என்ன கொடுத்தீங்கன்னா நான் மூடுறேன் அப்படின்ட்டு வராங்க. இப்போ மது ஒழிப்பு மாநாடு வந்துட்டு நடத்துறாரு அவர் வந்துட்டு ஒரு கூட்டணி தலைவர் தான். அவர் நடத்தும் போது டிஎம்கே காரங்களும் போய் அங்கே உட்காந்துட்டு இவங்களை பத்தி பேசல, டாஸ்மாக் ஓடுதுங்கிறத பத்தி பேசல, மோடி வந்துட்டு கஞ்சா வந்துட்டு அனுப்புறாரு, இல்ல இப்போ ஹீராயின் அனுப்புறாரு, அவர் எல்லா காலேஜ் பசங்களையும் கெடுக்கிறாரு, அதனால முதல்ல மோடி வந்துட்டு நிறுத்திட்டோம், அப்புறம் நாங்க வந்துட்டு நாங்க நிறுத்திடுறோம், ஏன்னா எங்களை சுத்தி வர இருக்கக்கூடிய எல்லா ஸ்டேட்லயும் மது இருக்கிறதுனால நாங்களும் ஓட்டிகிட்டு இருக்கிறோம், அதனால ஃபர்ஸ்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வந்துட்டு நீங்க மதுவை கம்ப்ளீட்டா இந்தியா முழுக்கும் எராடிகேட் பண்ணணும்னு நீங்க சட்டம் போடுங்க அப்படின்ட்டு ஈவன் காங்கிரஸ்காரங்களும் அதான் பேசுறாங்க, டிஎம்கே காரங்களும் மினிஸ்டர்ஸும் உட்காந்துட்டு பேசுறாங்க. அவர் மது ஒழிப்புன்னா அது ஹிராயினோ போதைப் பொருள் எதுவா இருந்தாலும், இப்ப அது சாராயம், அது கள்ளச்சாராயம், நல்ல சாராயம், டாஸ்மாக்கு எல்லாத்தும் தான் போதைப் பொருள். இன்னைக்கு வந்துட்டு எல்லா தமிழ் ஆண்களும் இன்னைக்கு டாஸ்மாக்கு போயிட்டு மொத்தமும் குடிச்சிட்டு செத்துட்டாங்க, நோயாளியா மாறி.
ஃபர்ஸ்ட் நம்ம வந்துட்டு இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட் கம்ப்ளீட்டா அவர் சொன்ன மாதிரி தேர்தல் அறிக்கையில சொன்ன மாதிரி இவர் எதிர்கட்சியில இருக்கும்போது சாராயத்தை ஒழிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு ஏடிஎம்கே கவர்மெண்ட்ல. ஆனா இவர் ஆட்சிக்கு வந்து இவர் தேர்தல் அறிக்கையில சொன்னதை இவர் செய்தார்னா மக்கள் நம்பி அடுத்த வாட்டி ஓட்டு போடுவாங்க. ஆனா இவங்களும் போய் திருமாவளவன் அவர்கள் ஒரு இணை கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர் செய்யக்கூடியதுல இவங்க குழப்பத்தை உண்டு பண்ணி இவங்க உடனே அவர் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய மோடி வந்து எல்லாத்தையும் எராடிகேட் பண்ணா நாங்க பண்ணுவோம் அப்படின்னு நிக்கிறாங்க.
இது ஸ்டேட் கவர்மெண்ட் நடத்துற விஷயம் தானம்மா?
அப்ப நீங்க பண்ணுங்க, நீங்க டாஸ்மாக சொன்ன மாதிரி மூடுங்க.
நீங்க பண்ண வேண்டியதுதானே?
நீங்க தேர்தல் அறிக்கையில சொல்லவே வேண்டாமே, அதை உங்களால செய்ய முடிஞ்சதை நீங்க சொல்லுங்க. நீங்க ஏன் பொய்யா போயிட்டு சொல்லி மக்களை ஏமாத்தி எல்லா பெண்களோட ஓட்டும் வாங்கிட்டு இன்னைக்கு எல்லா பெண்களும் வந்துட்டு கணவனை இழந்து சிறு குழந்தையோட நிக்கிறாங்க. இன்னைக்கு இந்திய எதிர்ப்பு போராட்டம் செய்றீங்க. இன்னைக்கு நார்த் இந்தியன் ஃபுல்லா அங்க வந்துட்டாங்க, அவங்க ஹிந்தி தான் பேசுறாங்க. நாளைக்கு அவங்களுக்கு மோடி அவர்கள் ஓட்டுரிமை கொடுத்தா நாளைக்கு இந்த தமிழக அரசாங்கத்தை நாளைக்கு வட இந்தியர்கள் தான் ஆள போறாங்க. இதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியவே இல்லையா? நீங்க சொல்லக்கூடியது எல்லாம் உண்மை உண்மையா நீங்க தேர்தல் அறிக்கையை விட்டுட்டு ஓட்டை வாங்கிட்டு மக்களை ஏமாத்திட்டு நீங்க பொய்யா வந்து ஆட்சி செய்துகிட்டு இருக்கிறீங்க. அவர் சொன்ன மாதிரி முகமூடி போட்டு ஆட்சி செய்து கொண்டிருக்கிறீங்க. அதுதான் என்னுடைய கருத்து.
ஆமா, கூட்டணி கட்சியிலேயே இருந்துகிட்டு திருமாவளவன் திமுகவுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய மாநாடு நடத்தினார். இது மது ஒழிப்பு மாநாடு கிடையாது, மறைமுகமாக திமுகவை மிரட்டிய மாநாடு. நான் என்ன சொல்றேன், ஒரு வகையில நான் திருமாவளவனை நான் பாராட்டுறேன். இது தப்போ ரைட்டோ நீ மிரட்டியிருக்க, ஓகேங்களா? தப்போ ரைட்டோ டாஸ்மாக்கு எதிராக ஒரு கூட்டத்தை கூட்டியிருக்க, ஆட்சி அதிகாரத்தில் எனக்கு பங்கு கொடு அப்படின்னு மறைமுகமாக மு.க. ஸ்டாலினையும் திமுக தலைமையையும் நீ மிரட்டியிருக்க, அது உண்மை, அதை நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் இந்த தைரியம் ஏன் காங்கிரசுக்கு வரவில்லை? அது ஏன் வரலன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு காங்கிரஸ் உடைய பைலாவே புலால் உண்ணக்கூடாது, நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, சாராயம் குடிக்கக்கூடாது, தீவிரவாதத்துக்கு துணை போகக்கூடாது. இப்ப பாத்தீங்கன்னா எல்டிடி தீவிரவாதிகளையே நீங்க கட்டி அணைச்சி டீ குடிக்கிறீங்க, சாப்பிட்றீங்க. இதை நான் சொல்லலை, நீங்க தான் சொன்னீங்க, ஓகேங்களா? ஒரு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி உடைய பொதுச் செயலாளராக அந்த மனநிலையில் நீங்க காங்கிரஸ்க்கு விரோதமா ஒரு கூட்டணி கட்சி தலைமை செயல்படுது, இந்த தலைமைக்கு உடன்பட்டு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி பயணம் செய்யுது, இதை நீங்க உங்களால ஜீரணிக்க முடிஞ்சுதா இவ்வளவு நாள்?
இல்ல, இப்போ வந்துட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வந்துட்டு காங்கிரஸ் தான் வந்து ஆட்சி செய்ய போகுது அந்த இந்தியா கூட்டணியில.
அது அப்புறமா இப்ப இங்க நடக்கிற விஷயத்த சொல்றேன்.
இல்ல அதை வந்துட்டு இல்ல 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 இன்னைக்கு தலைவர் ராகுல் காந்தி அவருடைய தேர்தல் அறிக்கை வச்சுதான் இன்னைக்கு வந்து அது பார்லிமெண்ட் எலெக்ஷன், அதுல 40க்கு 40 வாங்குறாங்கன்னா அவங்க வந்துட்டு மோடி வெறுப்பு, ஒரு அரசு மோடி அரசு வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எல்லாரும் சேர்ந்து அவங்க தலைவர் ராகுல் காந்தி வரணுங்கிறதுக்காக போடக்கூடிய ஓட்டு. அதனால போய் எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டாங்க. ஏன்னா ஓட்டு வங்கி வேணும். அதனால இவங்க இந்தியா கூட்டணியே எல்லாருமே இருக்காங்க. அதனால இவங்க வந்து பேச மாட்டாங்க. ஏன்னா because இவங்களும் ஓட்டு போட்டு அங்க வந்துட்டு நம்ம ராகுல் காந்தி தலைவர் அங்க வந்து பிரதமரா வந்து நாட்டை ஆளணும் அப்படிங்கிறதுனால தான் இந்திய கூட்டணியில எல்லாரும் இருக்காங்க.
அப்ப இங்க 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 மாநிலத்துல என்ன தப்பு நடந்தாலும் கேட்க மாட்டாங்க.
அதுல இல்ல அது கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னா அது தலைவருடைய விருப்பம். அந்த தலைவருக்கு போய் நான் சொல்ல முடியாது. நான் வந்து ஒரு செயலாளர் தான்.
இல்ல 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 இல்ல, நானு நீங்க ஒரு தலைமை மாநில நிர்வாகியா இருக்கும்போது எப்படி நீங்க இதை சகிச்சுக்கிட்டீங்கன்னு தான் கேட்கறேன்.
ஆனாலும் இதுல என்னோட கருத்து என்னன்னா, இது என்னோட கருத்து, சகிச்சுக்கல. இப்ப காங்கிரஸ் தலைவர் அங்க ஆட்சிக்கு வரணும்னு சொன்னா நம்ம கூட்டணியில் இருக்கிறவங்க எல்லாரும் வந்து சேர்ந்து ஒண்ணு சேர்ந்து ஓட்டு போடுவோம்.
திமுகவுடன் கூட்டணி வைக்கவே வேணாம்னு அடிமட்ட தொண்டை, உண்மையான காங்கிரஸ் தொண்டை அத்தனை பேருமே விரும்புறானே, அதை மீறி ஏன் தலைமை திரும்ப திரும்ப ஒரு தவறான ஒரு விஷயத்தை நீங்க இல்ல அந்த தலைமை ஏமா தப்பு பண்ணுதுங்கிறேன்.
அது வந்து தலைமை, அது தலைமை தான் முடிவெடுக்கணும். அது நான் முடிவெடுக்கிறது இல்ல, தலைமை தான் முடிவெடுக்கணும். அது என்ன கேட்டா அவங்கள தான் நீங்க கேட்கணும் அந்த கேள்வியை.
நீங்க மாநில பொறுப்புகள்ல ஒரு ஆள் தானே.
இருக்கு, நான் மாநில பொறுப்பு தான், நீங்க காங்கிரஸ் தலைவர் தான் அந்த கேள்வி கேட்கணும். நானா போய்
அப்ப காங்கிரஸ் தலைவர் ஒவ்வொருத்தரும் இந்த தவறை பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க.
அது எனக்கு சொல்ல முடியாது, நான் தவறுன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா இந்திய கூட்டணியில எல்லாரும் கூட்டம் சேர்ந்து நம்ம ஆட்சி பண்ணலாம்னு சொல்றாங்க.
ஓகே.
தவறுகள் எல்லா இடத்துலயும் இருக்கு. நீங்க மோடி கவர்மெண்ட்லயும் இருக்குது, ஏடிஎம்கே கவர்மெண்ட், டிஎம்கே எல்லா இடத்துலயும் இருக்குது.
இல்ல இல்ல, நான் என்ன கேட்கிறேன், நான் அந்த மோடி கவர்மெண்ட்டுக்கு நான் போல வரலமா, காங்கிரஸ் உடைய பைலாவுக்கு விரோதமா திமுக செயல்படுது, அந்த திமுகவோட கூட்டணி நீங்க வச்சுக்கிட்டீங்க, ஆனா தப்பு நடக்கும் போது அதை கரெக்டாக சுட்டி காமிக்காம ஏன் மௌனமா இருக்கீங்கன்னு தான் கேட்கிறேன்.
அது ஒப்பீனியன் நான் சொல்லவே மாட்டேன். காங்கிரஸ் வந்துட்டு ஆமா, அதுக்கு வந்துட்டு நீங்க அந்தந்த தலைவரை தான் கேட்கணும்.